மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிதி நிலைமை பரவாயில்ல. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த வாரம் உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் இவர்களுக்காக எதிர்பாராத விதமாக செலவு பண்ணுவதற்கான வாரமாக இது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள் நல்லாவே இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது காரியங்கள் முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள் தான் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ அந்த மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத பயணம், இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது, பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய வாரமாக உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரம் இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமே நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் திருமணம் அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், பெரிய லெவலில் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நான் ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. பட் இருந்தால் கூட நீங்கள் சொந்த பிஸ்னஸில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கணும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் மகாலட்சுமியும் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ பெண் தெய்வ வழிபாடையும் அதிகப்படுத்துங்க.